Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
தெய்வமகள் சீரியல் மூலமா பிரபலமானவங்க நடிகை வாணி போஜன். ஐந்து வருடமா ஒளிபரப்பான இந்த சீரியல் சமீபத்துல தான் முடிஞ்சது. அதுக்கப்புறம் வாணி போஜன் எந்த ஒரு புதிய சீரியல்லையும் நடிக்காம இருந்தாங்க. இந்த சமயத்துல அவங்க தமிழ் படம் ஒண்ணுல ஹீரோயினா கமிட் ஆயிருக்காங்களாம். இயக்குனர் லோகேஷ் இயக்கம் இந்த படத்திற்கு என் ஃபோர் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. இவர் தான் வாணி போஜனை தற்போது தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்த போறாரு. சென்னை காசிமேடு துறைமுகம் சுத்தி நடக்கிற கதையா இந்த படம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சரி, இந்த நியூஸ் ஒரு பக்கம் இருக்க நடிகர் சூர்யா அடுத்ததா கே வி ஆனந்த் இயக்கத்துல ஒரு படத்துல நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அதுல மோகன்லால் மற்றும் தெலுங்கு நடிகரான அல்லு சுரேஷ் முக்கியமான கதாபாத்திரத்துல நடிக்க இருக்காங்க. இந்த படத்தோட ஹீரோயின் யாரு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாம் ஆவலா காத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்துல கே வி ஆனந்த் தற்போது வனமகன் படத்துல நடிச்சிருக்க சாயிஷாவை ஹீரோயினா கேட்டிருக்காராம். அவங்க சூர்யாவோட தம்பியான கார்த்திக் நடிச்சிருக்க கடைக்குட்டி சிங்கம் படத்துல அவருக்கு ஜோடியா நடிச்சிருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த செய்தி ஒரு பக்கம் இருக்க நடிகை கீர்த்தி சுரேஷ் சாவித்ரியாக நடிச்சிருக்க நடிகர் திலகம் படத்திற்கு மக்கள் மத்தியில அதிக வரவேற்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இது தமிழ், தெலுங்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு மாநிலத்திலையும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. நடிகர் விஜய், கமலஹாசன் உள்ளிட்ட பலரும் கீர்த்தி சுரேஷுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த சமயத்துல கீர்த்தி சுரேஷுக்கு மலர்கொத்து ஒன்ன பரிசா அனுப்பி வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு தெலுங்கு நடிகரான நாகார்ஜுனா. இது பற்றி கீர்த்தி சுரேஷ் ட்விட்டர் பக்கத்துல உருக்கமா நன்றி தெரிவிச்சிருக்காங்க. சரி, இப்போ சூர்யா கே வி ஆனந்த் இயக்கத்துல நடிக்கிற படத்துல யாரு ஹீரோயினா வருவாங்க அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.